தேர்ந்தெடுத்து யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டால் என்னங்கிறோம்ல, அதே சுய பரிசோதனை தான். அதில் அது முடிஞ்சிருச்சு, ரைட், அது முடிஞ்சிருச்சு.
3, நமது டிரஸ்டின் முக்கிய நிர்வாகிகள் வகித்து வரும் மிக புனிதமான
அவனே பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை முதல்ல படிச்சிருப்பாங்க.
3, நமது டிரஸ்டின் முக்கிய நிர்வாகிகள் வகித்து வரும் மிக புனிதமான ஸ்தானத்தை உணரும் வகையில் மற்றும் உணர்ந்து உற்சாகத்துடன் செயல்படவும், டிரஸ்டின் உயரிய நோக்கங்களை புரிந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பேசும் விதத்தில் நிர்வாக கூட்டத்தின் போது.
இது வந்து பழசுனா இது மற்ற இங்கே இருக்குனாக்க, ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட் நிறுவன தலைவராகிய நான் நமது குலக்கடவுளாகிய ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி அம்மன் அருளோடு எனது குலதெய்வங்களாகிய தெய்வங்களோட அனுகிரகத்தோடு இந்த பதவி எடுத்து விருப்பு வெறுப்பின்றி யாராக இருந்தாலும் நல்ல முறையில் கொண்டு செலுத்துவேன் என உறுதி கூறி, இந்த ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் எந்த ஒரு சுய சிந்தனை இல்லாமல் பொதுவான கருத்தாகவும் நமது குலத்துக்கு தேவைப்படும் அளவில் நான் என்னுடைய கடமையை செய்வேன் என்றும், என்னுடைய பணிகளை நமது ஒட்டுமொத்த பேரின வம்சமாக நம்ம ஐந்தொழில் விஸ்வகர்மாகிய அந்த சமுதாயத்துக்கும் நமது விராட் விஸ்வகர்ம காயத்ரியினுடைய பக்தியை நம்ம மக்கள் அனைவருக்கும் கொண்டு செலுத்துவேன் என உறுதி கூறி இந்த அங்கவஸ்திரத்தை அணிவிக்கிறேன். அடுத்து வந்து மதுரை மாவட்ட தலைவர் செல்வகுமார். ஆமாம், அது வந்து சந்தனம். இது யார் வந்து ஏன்னா ஒருத்தவங்க போட்டாங்கன்னா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்க. விராட் விஸ்வகர்மாவுக்கு முன்னாடி அனைவரும் சமம். இதை சொல்லி உறுதிமொழி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மீட்டிங்கும் இது வந்து நடக்கும். நடத்தி முடிச்சாலும் வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. மடிச்சு ஒரு ஆளுக்கு ஒப்படைச்சிடணும். மறுபடியும் வரும்போது அதை எடுத்து போட்டுட்டு தான் உட்காரணும். போடும்போது அதை இது நம்ம ட்ரெஸ்ஸோட சொல்லி நம்ம
ஸ்ரீ மதுரை மாவட்ட ஈஸ்வரன் காயத்ரி ட்ரஸ்டின் சார்பாக தலைவர் செல்வகுமார்.
செல்வகுமார் செல்வகுமார் உறுதிமொழி, என்னால் இந்த ட்ரஸ்ட்டுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் இந்த கடவுளுக்கும்
என்னால் ட்ரஸ்ட்டுக்கோ சமுதாயத்துக்கோ முடிஞ்ச அளவுக்கு பொறுப்போட கடமையாற்றுவேன்.
நீங்க இருக்கிற பதவிக்கும்
கடமையாற்றுவேன்.
அடுத்து மதுரை மாவட்ட செயலாளர் சொல்லிட்டு போடுங்க. கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டேன். கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு தான் சொல்லிட்டு தான் போடணும்.
மதுரை விஸ்வகர்மா காயத்ரி
அதாவது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட்டு.
விஸ்வகர்மா காயத்ரி ட்ரஸ்டின் சார்பாக மதுரை மாவட்ட செயலாளர் ஸ்ரீசங்கர் அவர்கள்
இந்த என்ன பதவி செயலாளர் இருக்கீங்க, அந்த பதவிக்கு உறுதிமொழி எடுங்க. உறுதிமொழி.
விருப்பு வெறுப்பின்றி
நல்ல முறையில் சமுதாயத்துக்கு நம்ம குலதெய்வத்துக்கு.
தெய்வம் தேசமும் தெய்வமும் என்னை செயலாக உறுதிமொழி ஏற்றுக்கிறேன்.
பொருளாளர் எடுக்கிறீங்களா இப்போ வீடியோ?
ஆ, எடுத்துக்கிட்டு தான் பாரு.
மதுரை மாவட்ட பொருளாளர்
ஆமாம், அந்த கொஞ்சம் லைட்டாக.
ட்ரஸ்ட்டு பேர் சொல்லுங்க.
விஸ்வகர்ம காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்டாக மதுரை மாவட்ட பொருளாளர் தொடர்ந்து நான் பணியாற்றுவேன் என்று உறுதிமொழி.
ட்ரஸ்ட்டு பேர் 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 ஹரிபிரகாஷ்.
எஸ் ஹரிபிரகாஷ். தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று உறுதிமொழி.
அடுத்து மதுரை மாவட்ட மேற்பார்வையாளர்.
மதுரை விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட் மேற்பார்வையாளராகிய டி.ஆர். கங்கை என்ற பாபு என்னுடைய விருப்பு வெறுப்பு இன்றி நமது குலதெய்வத்துக்கு என்னால் ஆனதை செய்கிறேன்.
மேற்பார்வையாளர் பதவிங்கிற பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி நான் நீ அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு விட்டுருங்க. அடுத்து வந்து என்ன பதவி இருக்கோ அந்த பதவிக்கு பொருத்தமாக நான் செயல்படுவேன்னு சொல்லி சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் முத முத அது எப்படி வேணாலும் சொல்லலாம்.
சரி, பதவிக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவேன் என்பதை உறுதி கூறுகிறேன்.
புரியுது.
அடுத்த
அடுத்து மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
அடுத்த எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம்.
ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட் மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளராகிய பி. அழகுராஜ் ஆகிய நான் எனது தலைமை நிர்வாகம் அளித்திருக்கும் பொறுப்பிற்கு ஏற்றவாறு அனைத்து மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அளித்திருக்கும் பதவிக்கு ஏற்றபடி அனைவரிடமும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு ஒன்றாக செயல்படுவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
பொறுப்பு பேர்
மேலும் எனது சொந்த விருப்பு வெறுப்பு ஏதுமின்றி அனைவரிடமும் சரிசமமாக அனைவரும் சமம் என்ற நோக்கிலும் விராட் விஸ்வபிரம்மனின் அருளாசியுடன் அனைவரும் சிறப்புடன் மென்மேலும் வாழ்க்கையில் மேம்பட வேண்டும், நம்ம சமுதாயம் வளர வேண்டும். அதற்காக என்னால் ஒரு கடுகளவேனும் உழைத்திட வேண்டும். இந்த வாழ்நாளில் நமக்கு இருக்கும் வாழ்நாளில் சிறு கடுகளவாக நாம் வாழ்ந்திட வேண்டும் என்ற விருப்பத்துடன் இப்பொறுப்பினை மனதார ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த கைதட்டுறது வந்து இன்னும் பிரமாண்டமாக கைதட்டுறது. கை எப்படின்னா நம்ம அமைப்பினுடைய பேரே சரியா சொல்லலை. இவங்க மதுரை விஸ்வகர்மா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இது இவ்வளவு நாள் விட்டதே முதல் தப்பு. இது ஒண்ணு விஷயம் இல்லை, அங்கவஸ்திரம் விஷயம் இல்லை. அங்கவஸ்திரத்துக்கு கூட 15 விஷயம் பதிவாகும். உட்காருமா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இப்போ அடுத்து வந்து நம்ம இணைத் தலைவர் வந்து சூரியகுமார் சொல்லணும். வாங்க. இது எப்போ மசல் வச்சுங்க, உள்ள பை இருக்கும், பை இருக்கும் 25.
ஆமா,
இது எங்க இருக்குவானே, அதை எடுத்து மேலே வைங்க. அங்க பையோட தூக்கி மேலே வைங்க.
மதுரை விஸ்வகர்மா காயத்ரி தேவி பக்தர் ட்ரஸ்ட் விஸ்வகர்மா காயத்ரி தேவி செயல்பாட்டுக்கு இணைத்தலைவராக உள்ளேன். அதுக்கு எந்த பங்கமும் இல்லாமல்
சூப்பருங்க, சூப்பருங்க.
செயல்படுவேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன்.
ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப ரைட். உட்காருங்க. அடுத்து வந்து நம்ம எப்பயுமே வந்து வேறு வந்து வெளியே தெரியாதுன்னு சொன்னோம்ல, வேறு வந்து எப்பயுமே வெளியே தெரியாது, வெளியே தெரியும் புரியப்பட மாட்டாங்க. ஆகையால இப்பெல்லாம் முறைப்படி பார்த்தோம்னா ராஜேஷ்குமார்.